அக்னி நட்சத்திரம் நேற்றுடன் விடைபெற்றாலும் கோடை வெயில் சுட்டெரித்ததால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்தரி வெயில் கடந்த நான்காம் தேதி தொடங்கியது. இருப்பினும் அதற்கு முன்பாகவே தமிழகத்தில் வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உணரப்பட்டது. கத்தரி வெயில் தொடங்கியதற்கு பின்னர் பல மாவட்டங்களில் வெப்ப அலை வீசியதால் பொதுமக்கள் பகலில் வீட்டை விட்டு வெளியேற முடியாத நிலையே காணப்பட்டது. இருந்தபோதும் இடையில் சில நாட்கள் பரவலாக கோடை மழை பெய்ததால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான சூழல் நிலவியது. ஆனால் அக்னி நட்சத்திரம் முடிவடையும் நேரத்தில் வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க தொடங்கியிருப்பதால் பொதுமக்கள் மீண்டும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர்.
அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கும் போது மழை பெஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிருச்சுங்கிறாங்க. பட் இருந்தாலும் வெயில் தாங்க முடியல, ரொம்ப சஃபராக இருக்குது. இது என்னன்னு தெரியல. இந்த வருஷம் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே நடக்கிறது. இது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. என்ன போல் எனக்கே இப்படின்னாக்கா இன்னும் அன்றாடங்காட்சிங்கள்லாம் பாவம் வெயிலே சுற்றுறவங்க, வெளியில் வேலை செய்கிறவங்க, டெய்லி வேஜஸ்ஸு அவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு சஃபர் ஆவாங்கன்னு தெரியல.
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நல்ல சரியான வெயில், அதுக்கு இடையில வரும்போது மழை பெஞ்சுது. மழை பெஞ்சது ஒரு ம மக்களோட ம ம- மக்களுடைய உடல்நிலையை கண்டிப்பாக பாதிச்சிருக்கு. அதாவது கிளைமேட் சேரும் சேஞ்ச் ஆகும்போது ஒன்று இந்த ஹெட் ஏக் வர மாதிரி, ஃபீவரிஷ் வர மாதிரி, அந்த மாதிரி ப்ராப்ளம் நிறைய பேருக்கு வருது. இது வந்து நம்மளால் பார்த்து, அதாவது வெயில் நேரத்தில் நம்ம வெளியே போகாமல் கிடைக்கிற நேரத்தை நம்ம கரெக்டான நேரத்தில் இதை பயன்படுத்திக்கணும்னு இயற்கை நமக்கு அறிவுரை சொல்லுது, அவ்வளோதான்.
தமிழகத்தில் சென்னை உட்பட பத்து இடங்களில் நேற்று வெயில் சதமடித்தது. சென்னையில் நேற்று முன்தினம் நூற்று ஐந்து டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவான நிலையில் செவ்வாய்க்கிழமை நூற்று ஆறு டிகிரி பதிவாகியுள்ளது. இதற்கு அடுத்தபடியாக திருத்தணி மற்றும் வேலூரில் நூற்று நான்கு டிகிரியும், திருப்பத்தூரில் நூற்று இரண்டு டிகிரியும், மதுரை, பரங்கிப்பேட்டை, நாகை ஆகிய இடங்களில் நூற்றொரு டிகிரியும், தஞ்சை, கடலூர், அதிராம்பட்டினம் ஆகிய இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டும் வெப்பநிலை பதிவாகியுள்ளது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.